திருநெல்வேலி சிஎம்எஸ் இவாஞ்சலிக்கல் சர்ச் இடையன்குளம் சங்கம் இந்த இருபத்தி ஆறு இருபத்தஞ்சு இருபத்தெட்டு தேர்தலுக்கானது ஆரம்பமாக காலகட்டத்தில் இருக்கிறது. இந்த தேர்தல் குறித்து தேர்தல் கமிஷனர் என்று வருகிற பொதுக்குழுவை வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி அவர் கொடுத்திருக்கிறார். இந்த தேர்தலை ஹை ஹைகோர்ட் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறது. இந்த தேர்தல் நீங்கள் முறையான அனைத்து குருமார்கள் அனைத்து சபை மக்களை உள்ளடக்கிய ஒரு தே வாக்காளர் லிஸ்டை தயார் செய்து அந்த தயார் செய்ததை நீங்கள் மாவட்ட பதிவாளரிடத்தில் ஒப்புதல் பெற்று அதன் பின்புதான் நீங்கள் தேர்தல் நடத்த வேண்டும் என்று சொல்லி மதுரை கிளை எங்களுக்கு ஒரு உத்தரவு கொடுத்திருக்கிறது. இவர்கள் மதுரை கிளையின் உத்தரவை மீறி வாக்காளர்களை தங்களுக்கென்று மாத்திரம் சிலவற்றை வைத்துக் கொண்டு முறையற்ற தேர்தலை நடத்துவதற்கு இந்த பொதுக்குழுவை அவர்கள் தயார் செய்கிறார்கள். இந்த பொதுக்குழுவுக்கு மறுப்பு அறிவித்து நாங்களும் கொடுத்திருக்கிறோம். மறுப்பு அறி அறிவிப்பு ஏற்கனவே நாங்கள் அதே இன்னொரு செய்தித்தாள்களில் கொடுத்திருக்கிறோம். ஆனால் தேர்தலானது முறையாக நடைபெற வேண்டும் என்று சொன்னால் தே எங்களுக்கு வழிகாட்டிய மதுரை உயர்நீதிமன்ற கிளை உத்தரவின்படி அது செயல்பட வேண்டும் என்று நாங்கள் இப்பொழுது கோரிக்கை வைத்திருக்கிறோம். இப்பொழுது இவர்கள் வைத்திருக்கிற இருநூறு நபரை வைத்து மட்டும் தனக்கு பிடித்திருக்கிற முப்பத்தி மூன்று மேனேஜிங் கமிட்டி வைத்துக் கொண்டு மட்டும் அவர்கள் தேர்தலை நடத்தினால் அநேகர் இழப்பீடுக்கு ஆவார்கள். எல்லா சபையில் இருக்கிற உறுப்பினர்களும் இழக்கப்படுவார்கள். கிட்டத்தட்ட இருபதாயிரம் தகுதி உள்ள பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அத்தனை பேரும் தங்களுடைய வாக்காளருடைய தகுதியை இழந்து இந்த சங்கத்திலும் சபையிலும் பள்ளியிலும் பெற வேண்டிய உரிமைகளை இழப்பதற்கு இந்த ஜோசப் கமிட்டியினுடைய நிர்வாகம் செயலர் அதற்கு காரணமாக திகழுகிறார். இதையும் அரசு கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். பொதுமக்களுக்கு சபையின் பொதுமக்கள் ஏற்கனவே விழிப்படைந்து வெறி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாரையும் அனைத்து உள்ளடக்கிய ஒரு தேர்தலை நடக்கவில்லை என்று சொன்னால் எல்லா சபைகளிலும் பிரச்சனை ஏற்படும். சட்டம் ஒழுங்கு நிச்சயமாக பாதிக்கப்படும். இந்த சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படுமானால் காவல்துறை ஒரு இடத்திலே மாத்திரமல்ல அத்தனை இடத்திலும் பாதுகாப்பு கொடுத்துவிட முடியாது. ஆகவே நாங்கள் காவல்துறைக்கு வைக்கிற கோரிக்கை, வருகிற பொதுக்குழுவானது எல்லாரையும் உள்ளடக்கிய பொதுக்குழு மதுரை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லி இருக்கிறதோ அதன்படி பொதுக்குழுவை கூட்டி தேர்தலை நடத்துங்கள். இல்லை என்று சொன்னால் உங்களுடைய சட்ட ஒழுங்கை காரணம் காட்டி நிச்சயமாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும். ஆகவே பொதுக்குழுவானது நேர்மையாக நடக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் அரசு.
ரெ- ரெண்டு கோடி ரூபாய் எங்களுக்கு வந்த தபால் அடிப்படையில் மூன்று தபால் வந்திருக்கு. எனக்கு நிர்வாக கமிட்டி உறுப்பினர்கள் முறையில் எனக்கு மூணு தபால் வந்திருக்கு. இந்த மூணு தபாலிலையும் ரெண்டு கோடி ரூபாயை போட்டிருக்காங்க. அது உண்மைத்தன்மை அரசு தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் த பெயரிட்டு தான் தபால் வந்திருக்கு. இந்த ரெண்டு கோடி ரூபாய் என்ன என்ன செலவு செஞ்சிருக்காங்க, யாரெல்லாம் சொத்து எடுத்து போட்டிருக்காங்க, அந்த சொத்து எடுத்து போட்டிருக்க முறை கொண்டு இதுல எழுதியிருக்காங்க. அதனுடைய உண்மைத்தன்மையும் அரசு தான் கண்டுபிடிக்கணும். இந்த ரெண்டு கோடி ரூபாயும் எங்களுடைய பள்ளிக்கும் எங்களுடைய சர்ச்சுக்கும் செலவிடப்பட வேண்டியது. அதை இவர்கள் தங்களுக்கு செலவழித்துக் கொண்டார்கள். இதனாலே ஐம்பத்தி ரெண்டு சர்ச்சும் இருபத்தெட்டு பள்ளிகளும் பாதிக்கப்படுகிறது. பள்ளி குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய சுகாதாரத்துறை, சாரி, பள்ளி குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய பாத்ரூம் வசதிகள், குடிநீர் வசதிகள், மின் இணைப்புகள், மேற்கூரைகள், கீழ்த்தளங்கள், வண்ணம் பூசுதல்கள், இப்படி எவையுமே சரி செய்யப்படாமல் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு கோடி ரூபாயும் எங்கே சென்றிருக்கிறது என்று அரசு கண்டுபிடிக்க வேண்டும். எனக்கு வந்த தபாலை நான் அரசுக்கு ஒப்படைக்க தயாராக இருக்கிறேன். நிர்வாக கமிட்டி உறுப்பினர் என் இசக்கா ராஜபால்.
அதான் முப்பத்தஞ்சு வருஷமாக தேர்தல் நடத்தலைங்கிறதுனால நம்ம சபையை சேர்ந்த ஒரு ஆளே ஹைகோர்ட்டில் ஒரு கேஸை போட்டு முறையான தேர்தல் நடத்தணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதன் வழிகாட்டுதல் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு வழக்கில் வந்து, அதாவது முப்பது அறுநூற்றி ஒன்று நம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வழக்கில் வந்து அந்த இதை கொடுத்துட்டாங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு சபையிலையும் வாக்காளர் பட்டியல் தயாரித்து ஆறு மாத, அதாவது இலை தேர்தல் நாளுக்கு ஆறு மாதத்திற்கு முன்பாகவே வாக்காளர் பட்டியல் தயாரித்து முறையான தேர்தல் நடத்தணும்னு சொல்லிட்டாங்க. அதை ஜோசப் தங்கையா போய் பெஞ்சில் அப்பீல் பண்ணுறாரு. பெஞ்சும் அதே தீர்ப்பை கொடுக்குது. இது சொசைட்டிக்கு வந்து கட்டாயமாக தேர்தல் சரியாக நடத்தணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனால் இதை பேஸ் பண்ணி சரி அவர் வந்து என்ன ஜோசப் தங்கையா என்ன பண்ணார்னா, சபையில் இருக்கிற மொத்தம் இப்போ ஒம்பது குருமார்களுக்கும் தபால் வைக்கிறாரு. தபால் வச்சு நீங்கள் முறையான வாக்காளர் ஜாபிதாவை கொண்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த வாக்காளர் ஜாபிதாவை கொடுக்கும்போது ஃபைலா விதிக்கு உட்பட்டு இது இல்லைன்னு சொல்லி வேணுக்குன்னே நெக்லெக்ட் பண்ணுறாரு. ஏன்னா அந்த கோர்ட்டுக்கு தகவல் சொல்லி நான் தபால் அனுப்புனேன், அவங்க தந்தாங்க, அது சரியில்லை அப்படின்னு கோர்ட்டுக்கு சொல்கிறதுக்காக ஒரு ரெக்கார்டை தயார் பண்ணுறாரே ஒழிய மக்களை வாக்காளராக எடுக்கணுங்கிற எண்ணம் அவர்கிட்ட இல்லை. ஏன்னா அதை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய அதிகாரம் செயலருக்கு கிடையாது. ஒரு எங்கள் ஃபைலா படி துணை விதிகள் படி வாக்காளர் ஜாபிதா தயாரிக்க வேண்டிய பணி வந்து குருமார்களுக்கு மட்டும்தான். அவங்க கொடுக்கறதை எடுத்து தேர்தல் கமிஷனர்கிட்ட கொடுத்து அப்படியே கால்ஃபர் பண்ணி தேர்தல் நடத்தணும், தேர்தல் நிறுத்தணும்.
ஆமா, தேர்தல் கண்டிப்பாக நிறுத்தப்பட வேண்டும்.
கண்டிப்பாக குருமார்கள் கொடுக்கக்கூடிய அந்த வாக்காளர், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அந்த குருமார்கள் குருமார்களுக்கு இப்ப தபால் அனுப்பியிருக்காங்க.
இந்த பொதுக்குழு ஜோஸ் ஜோசப் தங்கையா செக்ரட்டரி
ஜோசப் தங்கையா அவர் தான் இப்போ செயலாளராக செயல்பட்டுக்கிட்டு வாரார்.
செக்ரட்டரி.
செல்வின் துறை பொது.